நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான் சொல்லணும்.
அனைவருக்கும் வணக்கம். திருச்செந்தூர் கோவில் யானை மிதித்து பாகனும் அவருடைய உறவினரும் உயிரிழந்தது ஒட்டுமொத்தமான பக்தர்கள் மத்தியிலையும் மக்கள் மத்தியிலையும் ஒரு அச்சத்தையும் பீதியும் ஏற்படுத்தியிருக்கிறது. திருச்செந்தூர் கோவிலில் மக்களால் கொண்டாடப்பட்ட யானைக்கு தெய்வானைன்னு பெயர் சூட்டுறாங்க. இந்த யானை கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ஆறுல இருந்து திருச்செந்தூர் கோவிலில் கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சு வயது மதிக்கத்தக்க யானை. இந்த யானைக்கு நான்கு பாகன்கள் இருக்காங்க. அதில் ஒரு பாகன் தான் இந்த உதயன் அப்படிங்கிற பாகன். அவர் வழக்கம் போல இந்த யானைக்கு வந்து உணவு கொடுத்துட்டு அந்த யானை கட்டி வைக்கப்பட்டிருக்கூடிய இடத்துல இருந்திருக்காரு. அவருடைய உறவினர் சிவபாலன் என்பவர் வந்து இந்த பாகனை பார்ப்பதற்காக வர்றார். அவரும் யானைகள் கூட பழக்கம் உள்ளவர் தான், புதிய நபர் கிடையாது. ஆனால் இந்த யானைக்கு பழக்கம் இல்லாத நபர் அவர் உள்ள வராரு. உள்ள வந்து அந்த யானை கூட சகஜமாக நின்று பேசிக்கிட்டு இருந்திருக்காரு. போகும்போது யானை பக்கத்துல நின்று செல்ஃபி எடுத்திருக்காரு. செல்ஃபி எடுத்துட்டு யானையை சும்மா விளையாட்டாக தட்டியிருக்காரு. விளையாட்டை தட்டும்போது அந்த யானை வந்து டிஸ்டர்ப் ஆனதாக சொல்லப்படுகிறது. நம்ம புதிய நபர் வந்து நம்மளை அடிக்கிறாரு, அப்போ இவரால் நமக்கும் நம்மளுடைய பாகனுக்கும் ஏதோ பிரச்சனை வரப்போகுது அப்படின்னு சொல்லி அவரை தள்ளி இருக்கு. தள்ளின உடனே பாகன் போய் தடுக்க போயிருக்காரு. பாகனையும் கா பாகனையும் ஓரமாக அந்த சோரமாக தள்ளியிருக்கு. இதில் அவருக்கு அதிகமாக அடிபடுது, பாகனுக்கு அடிபடுது. அதுக்கப்புறம் வந்து திருப்பி பாகனை வந்து எழுப்பி பார்த்துக்க பாகன் எந்திக்கலை. இந்த அடிச்சாடியிலே பாகன் வந்து கொலாப்ஸ் ஆகி விழுந்துறாரு. பாகன் எந்திக்கலை அப்படிங்கிற உடனே திருப்பி அந்த சிவபாலன் அப்படிங்கிற அந்த அவரை வந்து திருப்பி தாக்குது. இதில் சம்பவ இடத்துலயே அந்த சிசுபாலன் இறந்து போறாரு. அதுக்கப்புறம் உதயனை வந்து மருத்துவமனை கொண்டு போறாங்க. மருத்துவமனைக்கு போகும்போது அவரும் இறந்து போயிருக்காரு. இப்போ இந்த ரெண்டு பேரும் இறந்துட்டாங்க. இதுதான் வனத்துறை தரப்புல இருந்தும் நிர்வாகம் தரப்புல இருந்தும் சொல்லப்படுகிற செய்தி. யானை பக்கத்துன்னு செல்ஃபி எடுக்க போனாரு. யானை அவர் வந்து சும்மா செல்லமாக தட்டுனாரு. அதில் யானை டிஸ்டர்ப் ஆகி அவரையும் கொன்று பாகனையும் கொன்றுச்சு அப்படிங்கிறது நமக்கு இது செய்தி. யானை யானை பாகனை கொல்வது இதுதான் முதல் முறையா அப்படின்னா இல்லை. இதே யானை தெய்வானை என்று பெயர் சூட்டப்பட்ட இந்த யானை அசாம் பிரீடுன்னு சொல்கிறாங்க. அசாம்லேருந்து இந்த யானை வந்து திருச்சியில் சேர்ந்த ஒருத்தர் வாங்கிட்டு வந்து அதுக்கப்புறம் வந்து அவர் கோவில் கொடுத்துருக்காரு. இது ஏற்கனவே பிள்ளையார்பட்டியில் மதுரையில் ரெண்டு கோவில்கள் இருந்திருக்குது. அந்த கோவில் இருக்கும்போதும் இது இது ஏற்கனவே இரண்டு நபர்களை தூக்கி எறிஞ்சிருக்கு. அதில் ஒருத்தர் இறந்து போயிருக்காரு. இது மூணாவது தடவை இது மனிதர்களை தாக்குவது. சரி, இந்த யானை மட்டும்தான் பாகனை கொன்றிருக்கா அப்படின்னா இல்லை. இதற்கு முன்னாடி திருச்சி சமயபுரத்தில் ரெண்டாயிரத்தி பதினெட்டு நினைக்கிற மசினி அப்படின்னு பெயரிடப்பட்ட ஒரு யானை அதே போல பாகனை மிதித்து கொன்றது.
அன்னைக்கு அது பெரிய அளவில் பரபரப்பாக பேசப்பட்டது. இனிமேல் யானைகள் கோவில்களில் இருக்கணுமா? யானை என்பது கோவிலுக்கான விலங்கா, அது பக்தர்களை ஆசீர்வதிக்கிறதற்காக உருவாக்கப்பட்ட விலங்கா, பிறக்கப்பட்ட இல விலங்கா அப்படிங்கிற கேள்விகள்லாம் அன்னைக்கு எழுந்தது. ஆனால் மீண்டும் இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க பல்வேறு கோயில்களில் யானைகள் இருக்கு. திருச்செந்தூர் கோவில் யானை தெய்வானை, இந்த சமயபுரம் கோவில் யானை மசினி மட்டும்தான் பாகனை கொண்டிருக்கா அப்படின்னா இல்லை. சேலம் பக்கத்தில் குறும்பப்பட்டியில் விலங்குகள் முகாம் ஒன்று இருக்கிறது. தனி வனத்துறை சம்பந்தப்பட்ட ஒரு முகாம் இருக்கிறது. அந்த முகாமில் கள்ளழகர் கோவிலை சார்ந்த ஆண்டாள் அப்படிங்கிற யானை வந்து முகாமுக்கு வந்திருக்கு. ஒவ்வொரு ஆண்டும் இந்த யானைகளை வந்து முகாமுக்கு அனுப்புகிறாங்க. மசினகுடி முகாமில், திருச்சி பக்கத்துடைய முகாமில், அதே போல் இங்கே இருக்கக்கூடிய முகாமுக்கு அனுப்புகிறாங்க, சேலம் முகாமில். இந்த முகாமில் இருந்த ஆண்டாள் என்று பெயரிடப்பட்ட யானை பாகனை மிதித்து கொன்றது. கேரளாவில் நம்ம நிறைய செய்தியில் பார்த்துருக்கோம். சமீபத்தில் கூட கேரளாவில் மூணாறில் ஒரு கேரளா ஸ்பைசஸ் அப்படின்னு ஒரு தனியார் நிறுவனம், அந்த நிறுவனத்தில் இருக்கக்கூடிய ஒரு யானை, அந்த யானை பாகனை வந்து தூக்கி எறிந்து கொன்றது. யா கேரளாவில் இருக்கக்கூடிய நிகழ்வுகளை நிகழ்ச்சிகளில் இந்த ஓணம் போன்ற நிகழ்ச்சிகள்லாம் வந்து யானைகள் அதிகமாக போயிடுவாங்க. அப்படிப்பட்ட நிகழ்ச்சிகளையும் யானை மக்களையும் கொண்டிருக்கு, பாகனையும் கொண்டிருக்கு. ஒவ்வொரு யானையுமே ஏதோ ஒரு வகையில் டிஸ்டர்ப் ஆகி மக்களையும் பாகனையும் அது வந்து தன்னுடைய விரோதியாக கருத ஆரம்பிக்குது. யானை ம வளர்ப்பதற்காக, அது இந்த நாய் போல, குதிரை போல, மாடு போல, ஆடு போல வளர்ப்பதற்காக பழக்கப்படுற விலங்கா, இது ஒரு வீட்டு விலங்கா அப்படின்னா இல்லை, அது ஒரு வைல்டு அனிமல், அது டொமஸ்டிக் அனிமல் கிடையாது. இப்போ நாய் திடீர்னு கடிக்குது, ஆனால் அந்த நாயை நம்மளால் கட்டுப்படுத்த முடியும். மாடு திடீர்னு சினம் கொண்டு ஓடுது, அந்த மாட்டை கட்டுப்படுத்த முடியும். ஒரு ஆடு முட்டும், ஆனால் அதை கட்டுப்படுத்த முடியும். ஆனால் இந்த யானை அதுக்கு மதம் வந்தாலோ, அது டிஸ்டர்ப் ஆனாலோ, அது ஆத்திரம் வந்தாலோ அதை கட்டுப்படுத்த முடியுமா என்றால் கட்டுப்படுத்த முடியாது. ஒரு மாட்டை கெட்டாமல் நம்மளால் வீதியில் விட முடியும், ஒரு நாயை கெட்டாமல் திறந்து விட முடியும், ஒரு ஆடை கட்டாமல் திறந்து விட முடியும். ஆனால் இந்த யானையை கட்டாமல் நீங்கள் வைக்கவே முடியாது, கட்டித்தான் போடணும். அந்த குறிப்பிட்ட பாகனுடைய அங்குசத்திற்கு மட்டும்தான் அது கட்டுப்படும். அதுவும் அது எப்போ எப்படி மாறும்னு யாராலையுமே கற்பனை பண்ண முடியாது. எலிஃபண்ட் is unpredictable animal அப்படின்னு சொல்லி விலங்கு நல ஆர்வலர் சொல்கிறாங்க. இதனால் புரிந்து கொள்ள முடியாத ஒரு விலங்கு. யானையை பற்றி ஆயிரம் விஷயங்கள் நமக்கு தெரிஞ்சுக்கலாம், ஆனால் தெரியாத ஆயிரத்தி ஒன்றாவது விஷயம் இருக்கும். ஏன்னா யானை ஒரு காட்டோட பேருயிர், அது வந்து வேட்டை விலங்கு கிடையாது. யானை வந்து குறைந்தபட்சம் ஒரு நாளைக்கு முப்பதுலேருந்து அறுபது கிலோமீட்டர் நடக்கணும், குறைந்தபட்சம் இரநூத்தம்பது கிலோ உணவு சாப்பிடணும், இரநூத்தம்பது லிட்டர் தண்ணி குடிக்கணும். இந்த காட்டில் இருக்கக்கூடிய யானை எந்த யானைக்குமே வேர்வை சுரப்பி கிடையாது. அப்போ நடந்தால் மட்டும்தான் அது சாப்பிட்ட சாப்பாடு செரிமானம் செய்யும். நடக்கிறது மூலம் மட்டும்தான் அதனுடைய உணவை தேடும். அது வெறும் புற்கள், நாணல் புற்கள் இதை மட்டும் சாப்பிடாது, பழங்கள் சாப்பிடும். காட்டுக்கூடிய அத்தனை வகையான பழங்களையும் சாப்பிட்டு அந்த காட்டை காடாக வச்சிருப்பதே யானைகள் தான். ஒரு காட்டுக்கு எப்படி புலி முக்கியமோ அப்படி காட்டுக்கு யானை முக்கியம். இப்போ இரநூத்தம்பது லிட்டர் தண்ணி, இரநூத்தம்பது கிலோ உணவு, அதே போல் வந்து அறுபது கிலோமீட்டர் பயணம் இந்த கோவிலுக்குரிய யானைக்கு கிடைக்குமானா சத்தியமாக கிடைக்காது. நீங்கள் வந்து அறநிலைத்துறையின் சார்பாக வந்து நீச்சல் குளம் கட்டி கொடுக்கலாம். யானை காட்டில் சாப்பிடக்கூடிய அந்த உணவுகள் அதுக்கு திடீர்னு செரிமான கோளாறுனா ஒரு பட்டையை உரிச்சு சாப்பிடும். எந்த பட்டையை சாப்பிட்டா எந்த நோய் சரியாகும்? காலில் புண்ணா, இல்லை காதுக்குள்ளே புழு போயிருச்சா, இல்லை உடம்புல ஏதாவது பிரச்சனை ஏற்பட்டுச்சா, அரிப்பு ஏற்பட்டுச்சா, எல்லாத்துக்கும் எல்லா மூலிகையும் காட்டுக்குள்ள இருக்குது. அந்த பட்டைகளை உரிச்சு சாப்பிட்டு தன்னை சரி பண்ணிக்கொள்ளும். ஆனால் கோவிலுக்குரிய யானை எந்த பட்டையை சாப்பிடும்? அதுக்கு ஆன்டிபயோட்டிக் கொடுக்கணும், அதுக்கு தனியாக கெமிக்கல் மருந்து கொடுக்கணும், அது ஒரு ரியாக்ஷனை கொடுக்கும். அப்போ அதில் அது டிஸ்டர்பன்ஸ் ஆகும். அது மட்டும் இல்லாமல் யானைகளை பொறுத்தவரை ஆண் யானைனா பதினோரு வயசு, பெண் யானைனா பதிமூணு வயசுக்கு மேலே அதுக்கு கம்பல்சரி மேட்டிங் பண்ணணும். அது இனச்சேர்க்கை ஈடுபட்டே ஆகணும். இனச்சேர்க்கையில் ஈடுபடலைன்னா ஆண் யானை மதம் பிடிக்கும், பெண் யானை அதுக்கு பெண் யானைக்கு மதம் பிடிக்காதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் பெண் யானைக்கும் இனச்சேர்க்கையில் ஈடுபடலைன்னா அது உளவியலாக பெரிய சோர்வுக்கு ஆளாகும். அப்படி தெய்வானை யானையும் சோர்வுக்கு ஆளாயிருக்கலாம், டிஸ்டர்ப் ஆகிருக்கலாம், மனப்பிரச்சனை வந்திருக்கலாம். நீங்கள் யானை வந்து மனிதர்களை பார்த்தா அது அட்டாக் பண்ணாது, மனிதர்களை பார்த்தா அது தயங்கி ஓடும். ஒரு நாளைக்கு பத்து லட்சம் பேர்லேருந்து குறை அதிகபட்சம் பத்து லட்சம் பேர், குறைந்தபட்சம் ஒரு லட்சம் பேர் கூடக்கூடிய திருச்செந்தூர் போன்ற இடங்கள்ல யானை எந்த நேரமும் மணிச்சத்தத்தையே கேட்டுட்டு இருக்கு. எந்த நேரமும் மக்களுடைய குரலுக்குது. ஒருத்தன் திடீர்னு பிபி எடுத்து ஊதுவான், ஒருத்தன் கொட்டடிப்பான், ஒருத்தன் இந்த சின்ன பிள்ளைக்கு சேர்ந்து ஏதாவது இப்போ இந்த குழல் வச்சு அதை வச்சு ஊதி விடுவான், கத்துவான், கண்டதையும் கொண்டு கொடுப்பான். இதையெல்லாம் அதை பார்த்து பார்த்து அது ஒரு வெறுப்பில் தான் இருக்கும். அப்படி வெறுப்பில் இருந்த யானை தான் இந்த யானை பாகன்களை கொண்டிருக்கிறது. காட்டில் கிடக்கக்கூடிய எந்த உணவையும் இந்த யானைகளுக்கு நாட்டில் கொடு கிடைக்கிறது இல்லை. ஆனால் அறநிலைத்துறை சார்பாக, கோவில் நிர்வாகத்தின் சார்பாக பழங்கள் கொடுக்குறாங்க. செவ்வாழை பழம் கொடுப்பாங்க, தர்பூசணி கொடுப்பாங்க, முலாம்பழம் கொடுப்பாங்க, பழங்கள் கொடுப்பாங்க. கவலம் கவலமாக சோறு கொடுப்பாங்க. சோத்துல சீரகம் மிளகு எல்லாம் போட்டு உருட்டியா உருண்டையா உருட்டுங்க, உரு உருட்டி உருட்டி வாய்க்குள்ள தள்ளுறாங்க. இது சோற்றுக்காக படைக்கப்பட்ட உடலான்னா இல்லை, சோறு அதுக்கு ஒத்துக்காது. ஆனால் இவன் தான் சோத்து மாடம் போல சோ தின்னு தின்னு சோத்தா பெருத்தது போல அந்த யானையும் சோறை போட்டு சோறை போட்டு பெருக்க வைக்கிறான். சோறா அள்ளி கொடுக்குறதுல யானைக்கு டயபெட்டிஸ் வருதுன்னு சொல்றாங்க, யானைக்கு சுகர் வருதுன்னு சொல்றாங்க. அப்போ அந்த இயற்கையாக கிடைக்கக்கூடிய எந்த உணவையும் கொடுக்காம அதுக்கு சோறை போட்டு சோறை போட்டு வச்சதுனால அதுக்குள்ள ஒரு அதுக்கு ஒரு ஜீன் இருக்குல்ல, அதுக்கு ஒரு மரபணு இருக்குல்ல, அது சாதாரணமாக காட்டுக்குள்ள நடக்கும், கூட்டம் கூட்டமாக நடக்கும். யானை வந்து மனிதர்கள் மனிதர்கள் கூட்டமாக வாழ்றதுல எல்லாம் பிரிஞ்சுட்டான்.
மனிதர்களைப் போலவே கூட்டமாக வாழக்கூடியவங்க ஒரு விலங்கு, ஒரு குடும்ப விலங்கு அது. அதுக்கு உறவு முறைகள் உண்டு, பெரியம்மா முறை உண்டு. அந்த அந்த அதுக்கு யார் யார் என்னென்ன உறவுன்னு தெரியும். தன்னுடைய உறவை சார்ந்தவர்களோடு மேட்டிங் வைக்காது அப்படின்னு பல கட்டுப்பாடுகள் யானை குடும்பத்துக்கு உண்டு. யானை டாக்டர் அப்படிங்கிற ஒரு நூலில் ஜெயமோகன் எழுதியிருப்பார், அவ்வளோ அழகாக எழுதியிருப்பார். அப்போ அந்த கூட்டாக வாழக்கூடிய ஒரு விலங்கை நீ தனித்து பிரித்து கொண்டு தன்னுடைய ஆறு வயதிலிருந்து எந்த யானையுமே பார்க்காம தன் வாழ்நாள் முழுக்கும் அது இருந்துச்சுன்னா அது எவ்வளோ பெரிய மன உளைச்சலுக்கு ஆளாகும் என்பதை நம்மளால் புரிந்து கொள்ள முடிகிறது. இந்த மாதிரி யானைகள் வந்து மன அழுத்தத்துக்கு ஆட்படுது, அதுக்கு பெரிய பிரச்சனைகள் வருது, அதனால அது வந்து டிஸ்டர்ப் ஆயிடுது அப்படின்னு சொல்லி இப்போ இந்த யானைகள் சரணாலயம், யானைகள் முகாம் அப்படின்னு சொல்லி தமிழ்நாடு அரசு ஏற்படுத்தினாங்க. அப்படி ஏற்படுத்தி நாற்பத்தெட்டு நாட்கள் அந்த முகாமுக்கு அனுப்புறாங்க. ஏன் அனுப்புறாங்க? யானைகள் வந்து இந்த மாதிரி மேட்டிங் பண்ண முடியல, யானைகள் வந்து உளவியல் ரீதியாக பாதிக்கப்படுது, யானைகள் வந்து கோவில்களில் இருப்பதனால அது ஒரு அழுத்தம் ஏற்படுது. அந்த அழுத்தத்தை சரி பண்ண ஒரு டூர் மாதிரி திடீர் வேலை வாரம் முழுக்க வேலை பார்த்துட்டு வீக்கெண்டில் போயிட்டு பார்ட்டி பண்ணுறது, கிளப்புக்கு பப்புக்கு மப்புக்கு போகிறது மாதிரி இது என்ன பண்ணுது, அங்கே அங்கே போயிட்டு அந்த சக யானைகளோடு கூத்து இது பண்ணி அங்கே குளித்து கும்ப இது கும்மாளம் விட்டுட்டு ஒரு ரெஃப்ரெஷ் ஆகி வருது. அதுக்காக அனுப்புகிறாங்க. அந்த நாற்பத்தெட்டு நாளுக்கு அதுக்கு போதுமானதா? அந்த நாற்பத்தெட்டு நாட்களுடைய நினைவுகள் அது மற்ற நாட்களுக்கு தொடராதா அப்படின்னு பல்வேறு கேள்விகள் இருக்குல்ல. இப்போ யானையை பற்றி பேசினாலே கோவில்களில் யானைகள் இருக்கணுமா? யானையை கோவிலில் கொண்டு வச்சு என்னவா செய்கிறீங்க? அந்த யானைகளுக்கு இவனுக்கு என்னென்ன பிடிக்குமோ அதெல்லாம் செஞ்சு பார்க்குறது. யானைக்கு மேலே வந்து இவருக்கு வந்து கம்பளத்தை போட்டு, அதுக்கு மேலே வந்து ஒரு சப்பரத்தை வச்சு, அது ரெண்டு தடிமாடி மேலே ஏறி உட்காந்து, அதுக்கப்புறம் பார்த்தா சாமி சிலையை தூக்கி யானை மேலே வச்சு, திருநீரை புறத்து யானை மேலே பூசி, யானை காதில் வரைஞ்சி, யானை இதில் வரைஞ்சி, யானையோட இதை தவிர, அதாவது காலை தவிர வேற எல்லாத்துலேயும் வரைஞ்சிருவான். இவனுக்கு விருப்பப்படி எல்லாத்தையும் வரைஞ்சி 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 வச்சா அது அது என்னவா அது நினைக்கும்? சரி, யானை வந்து சரி வரைஞ்சிடுறாங்க, எல்லாம் பண்ணிடுறீங்க, யானையை வச்சு ஆசீர்வாதம். காட்டுக்குள்ள அறுபது கிலோமீட்டர் நடக்க வேண்டிய, இரநூத்தம்பது லிட்டர் தண்ணி குடிக்க வேண்டிய, இரநூத்தம்பது கிலோ உணவை சாப்பிட வேண்டிய, காட்டுக்கூடிய பட்டைகளையும் பழங்களையும் சாப்பிட்டு தன்னுடைய சக யானைகளோடு மகிழ்ச்சியா இருக்க வேண்டிய ஒரு யானையை பிடிச்சு கொண்டு வச்சு கவளத்தை போட்டு கண்ட பழத்தையும் கொடுத்து மணிச்சத்தத்தை போட்டு மேலே ஏறி தடிமாடுகள்லாம் உட்கார்ந்து ஆசீர்வாதம் பண்ண வச்சா அதுக்கு பேர் ஆசீர்வாதம் அல்ல, அது யானையிடமிருந்து நாம் வாங்குகிற சாபம். அது ஆசீர்வாதம் எப்படி பண்ணும்? காட்டில் இருக்கிற யானையை கொண்டு அடைச்சு வச்சு நீ கோவிலில் வச்சு செயினை போட்டு நாலு காலம் இழுத்து பூட்டிட்டு ஆசீர்வாதம் பண்ணு அப்படின்னா எப்படி ஆசீர்வாதம் பண்ணுவேன்? உன்னை இந்த வடிவேல ஒரு ஒரு கிளி மாதிரி வேஷம் போட்டு விட்டு உள்ள விட்டு, ஐயாக்கு இது நல்ல சீட்டா, கீ கீ இந்த சீட்டு கொடுத்தா ஐயாக்கு நல்லா இருக்குமா, கீ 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 ஐயா வந்து நல்லா இருப்பாரா, ஏ குர்ரா சொன்னப்படா அப்படிமா, குர்ரா ஓவரா போய்கிட்டு இருக்க. அது மாதிரி இந்த அவரை ஆசீர்வாதம் பண்ணு, இவரை ஆசீர்வாதம் பண்ணு, நாசமாக போய் நாசமாக போய் நடுத்தர இருப்படா. ஏட்டா நீ எல்லாம் உன் பொண்டாட்டி பிள்ளையோட நல்லா இருக்கிற, நகநட்டை போட்டிருக்க, என்னைய மட்டும் செயினை போட்டு அடைச்சிருக்கணும், நான் என் பொண்டாட்டி பிள்ளையோட நல்லா இருக்கக்கூடாது, என் வாழ்நாள் முழுக்க என் காதலியே பார்க்காம நான் வந்து கஷ்டப்பட்டு சாகணும், நீங்கள் பொண்டாட்டி பிள்ளையோட திருச்செந்தூரில் கும்மி அடிக்கணுமான்னு அது மனசுக்குள்ளே கேட்கும்ல. யானையை வந்து கூட்டு வந்து எவ்வளோ பெரிய உருவங்க அது, எப்ப எவ்வளவு டன் எடை உள்ளது, அதை கொண்டு வந்து பிச்செடுக்க வைக்கிறது. இந்தா இவ்வளோ ஆசீர்வாதம் பண்ணி இருபது ரூபா அவர் வைப்பார். அது இருபது ரூபா அது என்ன, அது கொண்டு போய் அது கடையில் கொண்டு போய் அண்ணாச்சி கடையில் கொடுத்து கொடுத்து கட்டுப்படி வாங்க போதா, இல்லை வந்து கவலை வாங்கி சாப்பிட போதா? அதை அவங்க பாகன்ட்ட கொடுப்பாரு, அவர் வச்சுக்குவார். அப்போ யானைட்டு எவ்வளவு நல்ல குணங்கள்லாம் இருக்கலாம், அந்த குணத்தையெல்லாம் கொன்று புதைச்சிட்டு யானையை பிச்சை எடுக்க வச்சதான் இவங்களுடைய பெரிய இது என்ன செய்யுது, மனித நேயம், உயிர் நேயம். யானையுடைய அந்த கால் இருக்கு பாருங்க, அது வந்து மணல் மூட்டை போல இருக்குன்னு சொல்லுவாங்க. ஒரு அந்த மணல் மூட்டை அது சாதாரண மணல் தரையில மட்டும்தான், மண் தரையில, புற்கள்ல, காடுகள்ல மட்டுமே நடக்குவதற்கு பழக்கப்பட்டது. அப்படிப்பட்ட ஒன்றை இவன் தார் சாலையில நடக்க வைக்கிறது. தார் சாலையினுடைய சூடு, அதுக்கு நீ நீ செருப்பு போட்டுக்குவ, பேட்டா செருப்பு, பூமா, அடிட்டாஸ் நீ போட்டுக்குவ, குறைந்தபட்சம் பேரகான் ஸ்லிப்பராவது போட்டுக்குவ, அதுக்கு இன்னும் செருப்பு போட்டு விடுறியா? நீ வந்து செருப்பு போட்டு நல்லா நடந்து போவ, ஏன்னா தார் சாலையுடைய சூடு உன் காலில் ஏறிடக்கூடாது. ஆனால் யானை நம்ம பாதத்தை விட அது சாஃப்டாக இருக்கும், மணல் மூட்டை போல இருக்கும். சின்ன பீஞ்சா குத்துனா கூட சரக்குன்னு உள்ளே போயிடும். ஒரு முள் முள்ளுனா ஒன்று நுழைஞ்சு போயிடும் அதோடைய வெயிட்டுக்கு. ஆனால் பாட்டில், ஓடு, இந்த இன்னும் இங்கே தான் தமிழ்நாடு முழுக்க டாஸ்மாக்கில் சரக்கு போட்டு குடிச்சிட்டு அங்கங்கே ரோட்டில் போட்டு வச்சிருக்காங்க குடிமகன்கள். அப்போ அதெல்லாம் சர்வசாதாரணமாக அது உள்ளுக்குள்ளே போகும். அப்படிப்பட்ட யானையை ரோட்டில் நடக்க வைக்கிறது. கோவில்லையும் நாங்கள் காலையில் ரெண்டு கிலோமீட்டர் நடக்க வைக்கிறோம், வாக்கிங் கூப்பிட்டு போகிறோம். அது அறுபது கிலோமீட்டர் நடக்கணும், ரெண்டு கிலோமீட்டர் எங்கே பத்தும்? யானை பசிக்கு சோள பொறிங்கிற மாதிரி ரெண்டு கிலோமீட்டர் நடக்க வச்சா அதுவும் சிமெண்ட் சாலை, கோவிலை சுற்றி சிமெண்ட் சாலை தான் இருக்கும், மண் தரை கிடையாது. அது மண் தரையில் இயல்பா சாதாரண நடந்தால் மட்டும்தான் அதற்கு தேவையான சாப்பிட்ட உணவு செரிமானமாகும், அதுக்கு தேவையான எல்லா ஆற்றலும் அந்த நடையின் மூலமாக தான் கிடைக்கும். அப்போ அது எதுவுமே கிடைக்கலன்னா எண்பது வயது வாழ வேண்டிய யானை, நூறு வயது வாழ வேண்டிய யானை, நூற்றி இருபது வயது வாழ வேண்டிய யானை அறுபத்தஞ்சு வயசுல, அறுபத்தஞ்சு வருடத்தில், ஐம்பது வருடத்தில் இறந்து போகுது. இது அப்பட்டமாக யானைகளுக்கு நிகழ்த்தப்படுகிற ஒரு வன்முறை. இதை சொன்னால் இல்லை இல்லை இவங்க சாமியை இழிவுபடுத்துகிறாங்க, கடவுளை இழிவுபடுத்துகிறாங்க, விநாயகரை இழிவுபடுத்துகிறாங்க, யானையை இழிவுபடுத்துகிறாங்க. நம்ம கேட்கறது ஒன்றே ஒன்று தான், திருச்செந்தூர் கோவிலில் கூடிய முருகனுக்கு சக்தி இருக்கிறதா, அந்த யானைக்கு சக்தி இருக்கிறதா? நம்ம வழிபட போகிறது முருகனையா இல்லை அந்த யானையவா? முருகனுக்கு சக்தி இருக்குன்னு முருகனை வழிபட தான் போகிறோம். ஆனால் ஆனால் அந்த யானையும் போய் நம்ம வந்து ஆசீர்வாதம் பண்ணுங்க புனா விநாயகா, அது விநாயகருக்கு விஷயம், அதுக்கு அதுக்கே தெரியாது. இவங்கெல்லாம் அதுக்கு பேர் வச்சு விநாயகா, பிள்ளையாரே, கணபதி அப்பா அப்படின்னு அவர்கிட்ட போய் நிற்கிறது. அது பாவமாக நின்று பரிதாபமாக நின்று காட்டுக்குள்ள ராஜா மாதிரி வாழ வேண்டிய ஒரு உயிரினம் இயற்கை சூழல்ல வெயிலே அதுக்கு ஒத்துக்காது. வெயில்னா அது வெயில் இருந்தால் மரத்துடைய அடிவாரத்தை போய் தங்கிரும். வெயிலே பார்க்காத இடத்துல ஹாஸ்பிட்டா சீட்டை போட்டு, இரும்புல சீட்டை போட்டு, இரும்புல கம்பியை போட்டு வேகாத வெயில் நின்று அதுக்குன்னு நீ ஏசி போட்டு கொடுக்க போறியா? எத்தனை டன் ஏசியை போட முடியும்? அப்படி ஏசி போட்டாலும் அதுக்கு ஒத்துக்காது. இயற்கையாக வாழ வேண்டியதை இயற்கையாக வாழ வைக்காம கொண்டு போய் கா அடைச்சி வைப்பது என்பது அப்பட்டமான அது வயலன்ஸ் தான்.
இல்லைங்க, நாங்கள் வந்து காட்டில் இருக்கக்கூடிய யானையை வந்து நாங்கள் பழக்கிட்டோம், பழக்கி நாங்கள் ஆசீர்வாதம் வாங்க வைக்கிறோம், அதுலேருந்து எங்களுக்கு ஆசீர்வாதம் கிடைக்கும் அப்படின்னா ஏன் ஒரு புலியை பழக்கி நீங்கள் ஆசீர்வாதம் வாங்கக்கூடாது? ஏன் ஒரு சிங்கத்தை பழக்கி நீங்கள் ஆசீர்வாதம் வாங்கக்கூடாது? ஒரு சிறுத்தையை பழக்கி நீங்கள் ஆசீர்வாதம் வாங்கக்கூடாது? கவிட்டு போயிடும், கொத்தோட பிடிங்கிரும். அதானே மனிதர்கள்ட்ட ஆசீர்வாதம் வாங்க மாட்டோம், நாங்கள் மிருகங்கள்ட்ட தான் ஆசீர்வாதம் வாங்குவோம் அப்படின்னா ஒரு சிறுத்தையவோ புலியவோ ஒரு சிங்கத்தையோ குறைந்தபட்சம் ஒரு காண்டாமிருகத்தையோ கொண்டு வந்து நீங்கள் அடக்குங்களேன். அடக்கி கட்டி போட்டு அதுக்கு கவலத்தை கொடுத்து பழத்தை கொடுத்து சோழியை முடிச்சு விட்டுரும்ல. ஏன்னா பிடிக்கவே முடியாது, சிறுத்தை பக்கத்தில் போக முடியாது, புலி பக்கத்தில் போக முடியாது, இது இப்போ கரடி பக்கத்தில் போக முடியாது. ஆனால் யானை குட்டியாக இருக்கும் பொழுது பழக ஆரம்பிக்கும், மனிதர்களோடு பழகும், மனிதர்களையும் உணர்வுகளையும் அது புரிந்து கொள்ளும் அப்படிங்கிற அந்த ஒரே ஒரு கேரக்டரை வச்சுக்கிட்டு யானையை பழகிட்டான். யானை கட்டி போர் அடிச்சிருக்கிறான், யானை கட்டி படை கட்டியிருக்கிறான், யானையை வந்து எளிதாக போர்களை பயன்படுத்திருக்கான். ஏன்னா யானையை மனிதர்களை பயன்படுத்த முடியும். ப அன்றைய காலகட்டம் வேற, இந்த காலகட்டம் வேற. அன்னைக்கு ஒரு யானை மதம் கொண்டாலும் அதை அடக்குவதற்கான ஆற்றல் உள்ள வீரர்கள் இருந்தாங்க. அப்படியே அது தவறு செய்தாலும் அதை கொன்று போட்டு இது பண்ணாங்க. இன்னைக்கு அப்படி பண்ண முடியுமா? இன்னைக்கு ரெண்டு பேரை யானை கொன்றுச்சு, அந்த யானைக்கு நம்ம எப்படி பழி வாங்க முடியும்? யானை அதோட பாயிண்ட் ஆஃப் வியூல தன்னை தற்காத்துக் கொள்வதற்கு கூட அது அவர்களை கொன்றிருக்கலாம். செல்ஃபி எடுக்கிறனால கொன்னான்னு சொல்றாங்க, அது ஒரு வகையான அது ஒரு ஒரு வகையான ஒரு ஒரு வெர்சன். ஆனால் யானையோட வெர்சன் நமக்கு எப்படி தெரியும்? யானை வந்து சாட்சி சொல்ல போதா? இல்லை யானை மேலே வந்து பிஎன்எஸ் ஆக்ட் படி வழக்கு போட போறாங்களா? ஒன்றுமே இல்லையே. அப்போ இந்த யானை இன்னும் வந்து இல்லை இல்லை அது வந்து அந்த ரெண்டு பேரை தான் கொண்டுச்சு, மூணாவது ஒரு பாகன் போயிட்டு தள்ளி விட்டு அந்த ரெண்டு உடலையும் அகற்றினாரு, அவரை கொல்லலை, அதனால அது வந்து கோபத்திலேயோ மதத்திலையோ இல்லை, தன்னை தற்காத்து கொள்ள தான் கொல்லுச்சுன்னு சொல்கிறாங்க. அப்போ யாருமே இதை வந்து தண்டிக்க முடியாது, சரி பண்ண முடியாது. அந்த யானை உண்மையிலேயே அந்த ரெண்டு பேரால் மட்டுமல்ல, அது ஏற்கனவே மன அழுத்தத்தை இருந்திருக்கும். நிச்சயமாக கோவிலில் கட்டப்பட்டிருக்கிற, சர்க்கஸில் கட்டப்பட்டிருக்கிற யானைகள் முகாம்களில், இந்த எலிஃபன்ட் ரைடில் கட்டப்பட்டிருக்கிற எல்லா யானைகளுமே மன அழுத்தத்துலாம் இருக்கும். அது மனிதர்களோடு வாழ்வதற்காக உருவாக்கப்பட்ட படைக்கப்பட்ட விலங்கு கிடையாது. அதனால் அதை காட்டில் விடுவதுதான் சரியான மனிதநேயமாக உயிர்நேயமாக இருக்க முடியும். ஆனால் இந்த செய்தி சுற்றுச்சூழல் ஆர்வலர்களுக்கு, இயற்கை ஆர்வலர்களுக்கு, வன ஆர்வலர்களுக்கு, யானைகளை நேசிக்கக்கூடியவங்களுக்கு, யானை குறித்த ஆராய்ச்சிகளை நிகழ்த்தியவங்களுக்கு தெரியாதா? தெரியும். அப்ப ஏன் சொல்ல தயங்குறாங்க? இங்க எத்தனை நீதிபதிகள் இருக்காங்க, அமைச்சர்கள் இருக்காங்க, சட்டமன்ற உறுப்பினர் இருக்காங்க, எல்லாருக்கும் தெரியுமா? தெரியும். அப்ப ஏன் பேச தயங்குறாங்க? தீபாவளிக்கு பட்டாசு கொளுத்தினா அந்த பட்டாசுனால இயற்கை பாதிக்கப்படுகிறது, காற்று பாதிக்கப்படுகிறது, சூழலியல் மாசு ஏற்படுகிறது. டெல்லியில கிட்டத்தட்ட மனிதர்கள் வாழ முடியாத அளவுக்கான பட்டாசுகள் பத்து நாட்களாக கொளுத்தப்பட்டிருக்கிறது. இன்னைக்கு வரைக்கும் புகை அக அகலலை. ஆனா அதை ஏன் பேச மறுக்கிறாங்கன்னா, இதை பேசுனா இந்துக்களுக்கு எதிராக பேசிட்ட, இந்துக்களுடைய மனசை புண்படுத்திட்டீங்க, இந்துக்களுடைய பண்டிகையை கேவலப்படுத்திட்டீங்க அப்படின்னு சொல்றதுனால எப்படி பட்டாசுக்கு தடைபட முடியாத ஒரு சூழல் இருக்கோ அதே போலதான் யானைகள் கோவிலில் பாதிக்கப்படுகிறது. யானைகள் மனிதர்களோடு மனிதர்களாக வாழ முடியாது என்பது எல்லோருக்கும் தெரிந்தும் பேசுனா இந்துக்களுக்கு எதிராக பேசிட்டான்னு சொல்லிடுவாங்க அப்படிங்கிறதுக்காக இதை யாரும் பேச மறுக்கிறாங்க. ஆனால் இப்பொழுது வன ஆர்வலர்கள், சூழலியல் ஆர்வலர்கள், இயற்கை ஆர்வலர்கள் என்ன சொல்வது ஒன்றே ஒன்று தான், கோவில்களில் யானை இன்னும் இருக்கணுமா அப்படிங்கிற கேள்வி எழுப்பியிருக்காங்க.
சாட்டை எடுத்து நாட்டை திருத்து இளம் தலைமுறை.